நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் மேலே எந்த தப்பும் இல்லைங்க, விஜய் எந்த தப்பும் செய்யவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட நிரூபிக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. இதை யார் பண்ணாங்க, எது மூலியமாக நமக்கு போதை ஏறுச்சு அப்படின்ற உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருந்துன்னு விஜய் பார்க்க உட்காந்து உங்களை நான் அந்த மாதிரி பேசிக்க கூடாது, என்னால் தான் நீங்கள் ட்ரிங்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தவறுதலாக புரிஞ்சுன்னு ஒரு பக்கம் மல்லி அழுந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம விஜய்க்கு சுயநினைவே திரும்ப ஆரம்பிக்குதுங்க. போதையிலேருந்து கரெக்டாக ஒரு கண் முழிச்சு, உன்னால் நான் எதுக்கும் குடிக்கல மல்லி, இது எல்லாமே யாரோ செஞ்ச சூழ்ச்சி தான், இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, நான் ஃபஸ்ட்டு ட்ரிங்க் பண்ணவே இல்லை, எப்படி நான் போதையான ஆல்கஹால் எனக்குள்ளே எப்படி வந்துச்சுன்ற விஷயமே எனக்கு இன்னும் தெரியல, குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. ஆஃபீஸில் போய் உட்கார வரையும் நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆஃபீஸ் போயிட்டு பின்னாடி நீங்கள் எதனா சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை நான் எதுவும் சாப்பிடல, போனால் டேரெக்டாக மீட்டிங் போயிட்டேன் அப்படி இப்படின்னு பேசுங்க. திடீர்னு சென்டரில் ஆமாம் மேனேஜர் காப்பி கொடுத்தாரு, காப்பி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் என் நினைவே நான் இழந்துட்டேன், ஒரு வேளை அந்த காப்பியில் தான் அப்படின்னு சொல்லிட்டு என் காப்பி எங்கேருந்து எட்டுன்னு வந்ததுன்னு சொல்லிட்டு கேட்குறேன். மேனேஜர் தான் எட்டுன்னு வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சிசிடிவி கேமரா பார்க்கலாமா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ஒரு பக்கம் கன்சல்ட் பண்ணுறாங்க. சரி ஓகே இப்போயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சிசிடிவியை எரஸ் பண்ணுறதுக்கு மேனேஜர் கரெக்டாக உள்ளே போகும். நம்ம விஜயும் போயிடுறாரு. போயிட்டு அவன் கழுத்து மேலே அடித்து பார்க்குறாங்க. அவன் தான் எல்லாத்தையும் கலந்து எடுத்து நம்ம விஜய் கொடுத்தன்ற விஷயம் தெரிய வருது. எதுக்காக இதை பண்ண, யாருக்காக பண்ண, ஏன் பண்ண, இந்த உண்மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணும். அப்போ நம்ம கம்பெனியில் குவாலிட்டி இல்லாத தரம் இல்லாத பொருட்கள் எல்லாமே ஆளுங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணது எல்லாமே நீதானா, சொல்லு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாமே நான் தான் சார் பண்ணேன், பணத்துக்கு ஆசைப்பட்டு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கதறாரு. மேனேஜர், உங்களுக்கு இது வரைக்கும் நான் ஏதான ஒரு குறை வச்சிருக்கேன்னா, நீங்கள் தேவைப்பட்ட போது லீவு, உங்களுக்கு தேவையான சம்பளம், உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் அந்த சமயத்தில் அமௌண்ட்டு எல்லாமே கொடுத்து உதவி செஞ்சு, அப்படிப்பட்ட இந்த கம்பெனிக்கு துரோகம் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி என்ன வந்துச்சு சார்? நீங்கள் என்னவே நீங்கள் எல்லாமே கார்னர் பண்ணுறீங்க, நான் பண்ணதான் தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சின்னு இருக்கேன். இதுக்கு மேலே ஒருத்தர் தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க பண்ண தப்பெல்லாம் நீங்கள் எங்கே போய் சொல்லுவீங்க? அவங்க பண்ண தப்பு லிஸ்ட்லேயே சார். ஏன்னா நானாவது வெளியாள், நான் ஏதோ ஒரு ஆசையில் பண்ணிட்டேன், உங்கள் கூடவே இருந்துன்னு உங்களுக்கு துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யார் சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மல்லி தான் சார், மல்லி தான் இது எல்லாமே என்ன பண்ண சொன்னது. மல்லி எனக்கு 50 லட்சம் தரேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அந்த சொத்தெல்லாம் என் பேருக்கு எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு மாட்டிக்கினா மல்லி மேலே பழி போட்டுருன்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்லி வச்சிருக்காங்க. அதை அப்படியே அங்கே எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஆனால் அந்த சமயத்தில் பளிச்சுன்னு ஒரு அடி உழுது. உடனே பார்க்கணுமே சார், ஏன் சார் அடிக்கிறீங்க, உங்கள் மனைவின்றதுனால அடிக்கிறீங்களா, உங்கள் மனைவி பண்ண தப்பாக தான் சுட்டி காட்டுறேன். நூறு அடி போடுறாரு, போலீஸ் வர சொல்ல போகிறேன்றாரு. ஐயா சார் என்னை மன்னிச்சிருங்க, இது எல்லாமே உங்கள் அக்கா ராஜேஸ்வரி தான் சொல்ல சொன்னாங்க, இப்படி மாட்டினாலும் மல்லி பேரை சொல்ல சொன்னதும் அவங்க தான், என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், இதுக்கு மேலே அந்த தவறை நான் செய்ய மாட்டேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கதறாரு. நீ என்னதான் கதறினாலும் உனக்கு மன்னிப்பே இல்லை நீ பண்ண வேலைக்கு. ஏண்டா மனசாச்சே இல்லாமல் நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு மல்லி மேலே பழி போடுறியா? மல்லி எவ்வளோ தங்கம் எவ்வளோ சொக்க தங்கம்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா, ஏன் மல்லியாவா தப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க ஒரு பக்கம். அப்படியே சும்மா கதறாங்க உளுறாங்க ஒரு பக்கம். ஐயோ என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டு என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைனா நிறைய கஷ்டம் வரும், எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஏற்றுக்குன்னு வாழ்க்கைனா இப்படி தான் போகும் இப்படி தான் பயணிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாமளே புரிஞ்சுக்கணும். அதை விட்டு இல்லை முடியாது கசக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் லாஸ்ட் வரையும் உட்காந்து கிங்கன்னு கீர்னு தான் போய் ஆகணும். நம்ம ராஜேஸ்வரி ஆசைப்பட்டது என்ன, இந்த சொத்தவே அப்படியே சும்மா அபகரிச்சிடலான்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம விஜயே பாதி சொத்தை கொடுத்துட்டு இருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு தங்கமான மனசு. தான் அக்காவை தான் தான் அம்மாவை நினச்சிட்டு இருந்தார். அப்படிப்பட்ட அக்காவுக்கும் சொத்தை கொடுத்துக்க மாட்டாரா சொல்லுங்கள் பார்க்கலாம். அவருக்கு இந்த மாதிரி கேடு கட்டு என்ன நினச்சி அவரை இந்த சொசைட்டிலேருந்து அவர் பேரே இல்லாமல் பண்ணி அதுக்கப்புறம் இந்த சொத்தை வாங்கணும்னு நினைக்கிறது ரொம்பவே கீழ்த்தரமான ஒரு மட்டமான செயல்னே சொல்லலாம். இந்த மாதிரி செயல் செய்யறதுக்கு செய்யாமே இருந்துடலாங்க. ஏங்க இந்த மாதிரி கேடுகெட்ட புத்தி? அக்காவாக இருக்காதே தவிர கொஞ்சம் கூட இதே இல்லை. நம்ம ரஞ்சிதம் சொல்லவே தேவையில்ல. எப்படியோ ஒன்று செல்ஃபிஷாக நம்ம யோசிச்சாலும் நம்ம காசுக்காக தானே எல்லாம் பண்ணுறோம், கொஞ்சம் ராஜேஸ்வரி ஹெல்ப் பண்ணால் ராஜேஸ்வரி நம்மளுக்கு எதனா பல்காக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றா. அடிப்பாவி நீயும் மாறிட்டியா? இவன் எங்கே திறந்தனா? ஏதோ விஜய் மேலே லவ்ல இருந்தா சரி விஜய்க்காக சப்போர்ட் பண்ணுவா, விஜய் கஷ்டப்படுறத பார்க்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஆனால் அவள் பொடுக்குன்னு விஜய் எந்த கதியை போனால் எனக்கு என்னடா, நான் சொத்துக்காக தான் விஜய் பின்னாடியே வந்தேன், இப்போ அந்த சொத்து என்ன தேடி வர போது நான் எதுக்கு விஜய்க்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பச்சோந்தி இடம் மாறிடுறாங்க. அதெல்லாம் டைமுக்கு டைமுக்கு பச்சோந்தியாக இருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி இருக்காங்க, எதுக்கு இந்த மாதிரி இருக்காங்க, எதுக்கு இந்த கேடு கெட்ட கேரக்டர் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக புரியல. இந்த டேரக்டர் சாரை ஃபஸ்ட்டு கேட்கணுங்க. அவர் தான் இந்த மாதிரி கேவலமான கேடு கெட்ட கேரக்டர்லாம் போட்டு பாவம். ஃபஸ்ட்டு என்னடானா நம்ம விஜய்க்கு கல்யாணம் ஆக போகுது. அந்த டைமில் சென்ட்ரலில் ஒரு அஃபேர், அந்த அஃபேரை இது பண்ணுறதுக்கு ஒரு கல்யாணம். ஐயோ கஸ்மஸாக கிஸ்மஸாக இந்த மாதிரி தான் குடும்ப வாழ்க்கை. நான் எப்படி எப்படி கேடு கெட்ட தனமாக போகணும், எப்படி எப்படி இந்த சொசைட்டியில் கொண்டு போகணும், எப்படி இருந்தால் ஆர்வமாக பார்ப்பாங்க அப்படின்ற லாஜிக்கை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுற அட்டுழியங்க இதை கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை, ஒரு ஆள் இல்லை. என்னங்க பண்ணுறது? இப்போ கூட பிறந்த அக்காவே தம்பிக்கு சதி பண்ணிவிட்டு சொத்தை திருடுறது இந்த மாதிரி நார்மலாகவும் நடக்குது. இருந்தாலும் அதை வெளிப்படையாக காட்டுற போது இன்னும் ஒரு சில இவங்க பண்ணுறதே தப்பு சரின்னு சொல்லிட்டு யோசிக்கல, நாம ஏன் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறான ஒரு புரிதலுக்கும் தவறான ஒரு எண்ணத்துக்கும் தள்ளப்படுறதுக்கு ஆளாகிறாங்க. இதனால் இந்த மாதிரி கண்டென்ட்டை கொஞ்சம் தவிர்த்தா நல்லா தான் இருக்கும். சரி, இதுக்கப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. Tata, bye bye.